இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அப்பா பிதாவே, அதிசயங்கள் செய்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மாண்பு மிக்கவரே, நுண்ணறிவின் ஊற்றானவரே, உம்மை துதிக்கின்றேன். உடைந்த உள்ளத்தை குணப்படுத்தி புது வலுத்தந்து நடத்துபவரே, நன்றி கூறுகின்றேன். உங்களுக்கு துன்பம் என்னும் அப்பத்தை ஒடுக்குதல் என்னும் நீரையும் கொடுத்திருந்தாலும் இனி தம்மை மறைத்துக் கொள்ள மாட்டார் என்று இன்றைய இறைவார்த்தையில் அருளுகின்றீரே. உமது முகத்தின் ஒளி என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் வீசச் செய்யும். அதனால் உமது தூய பாதையில் நடப்போமாக. இயேசுவே, உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றவரே, என் காயங்களை ஆற்றுகின்றவரே, என் பாவங்களால் வருவித்துக் கொண்ட காயங்களை போக்கியருளும். என் பாவங்களை உமக்கு அறிக்கையிட்டு கதறுகின்ற என் வேண்டுதல்களை உற்று கேளும். நொறுங்கிய நெஞ்சத்தினரை கண்ணோக்கும். ஆண்டவரே இயேசுவே, என்னை உருமாற்றி புத்துயிர் தந்து இந்த நாளை உமது பரிசுத்த கல்வாரிக்கு காணிக்கையாக்குகின்றேன். அமைதி தருபவரே, சாத்தானை வெற்றி கொள்ள பலம் தாரும். உமது வெளிப்படுத்துவதற்காக காத்திருக்கும் எனக்கு அருள் கொடை எதிலும் குறைவு இல்லாமல் இருக்கவும் உமது அருள் என்னுடன் தங்கவும் செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.
ஆமென்.